Hi hello dears, welcome to our channel Lily flower. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அழகான ஒரு இயற்கையான சூழ்நிலையில் அமைந்துள்ள நம்ம தோட்டத்தோடைய வீடியோ தாங்க. நம்ம தோட்டத்தில் கோஸ், தக்காளி கன்று, கடலை செடி இதெல்லாம் வச்சுருக்கோன்னு உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். கடலை வந்து இப்போ ஆல்மோஸ்ட் வந்து இன்னும் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸில் வந்து கடலை நம்ம எடுத்துடலாம். கடலை வந்து விளைய ஆரம்பிச்சிச்சு. இப்போ வந்து நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு ஒர்க்காக நெய்வேலி வரைக்கும் போயிட்டுருக்கேன். நீங்கள் என்ன லில்லி ஃப்ளவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், இந்த வீடியோஸ் எடுத்தது ஃபுல்லாகவும் வாய்ஸ் ஓவர் கொடுத்தது ஃபுல்லாகவும் அம்மா தான். நீங்கள் வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ வந்து எப்படி இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்னும் லில்லி ஃப்ளவரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Keep supporting and keep வாட்சிங், don't skip video. நீங்கள் ஃபுல் வீடியோ பார்த்தா தான் உங்களுக்கு நாங்கள் என்ன சொல்லியிருக்கோங்கிற விஷயங்களும் தெரியும். வீடியோஸில் நிறைய இயற்கை இயற்கையான சுச்சுவேஷன், இயற்கையான சூழ்நிலை, காய்கறிகள் இயற்கையாக உங்களுக்கு பிடிக்கும்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மார்னிங் டைம் வந்து மிஸ்டோடு சேர்ந்து ஒரு மரம் இதை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
இங்கே பாருங்களேன், கோஸ் செடி எப்படி உருவாகுதுன்னு. இந்த இலை அப்படியே வந்து இந்த இலை வந்து அப்படியே சுருட்டி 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 இங்கே பாருங்கள், மொத்தமாக வந்திருக்கு கீழே. இது உள்ள பூச்சி வேறு இருக்குங்க. அதுதான் இப்போ தான் அப்படியே உருவாகுது. இந்த அப்படியே சுழற்சியாக வந்து சுழற்சியாக வந்து நடுவில் அப்படியே கட்டியாக வருது. இதுதான் கோசு செடி போல். ம் அடடடடடா, ரோஜா பூ இதழே தோத்துற மாட்டுருக்கு. பெரிய ரோஸுங்க, பச்சை கலர் ரோஸுங்க. இது அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்களேன். பாப்பா இயற்கையோட இதே இதுதான். கோஸ் எப்பட்றா விளையும், கோஸ் எப்பட்றா விளையும்னு பார்த்தோம். இது என்னன்னு தெரில, ரொம்ப அப்படியே தழெல்லாம் விரிஞ்சு போச்சு. உள்ளே கோஸ் காய்ச்சிருச்சோ, அதான் அப்படியே ஒரு மாதிரி ஒன் டூ த்ரீ ஃபோர். இது அப்படியே என்னமோ அப்படியே ஒரு மாதிரி வருது. சரியாக காய்க்கலையா, காய்ச்சிருச்சா என்னன்னு தெரில. ரெண்டு வந்து நல்லா திடமாக இருக்குது, ஒன்று வந்து கொல கொல கொலன்னு இருக்குது. பார்க்கலாம் என்னான்னு. பூ எனர்ஜி கொடுக்கும்பாங்க. இந்த பூ என்றைக்குமே வாடவே வாடாது, அப்படியே தான் இருக்கும். இதுக்கு பேர் தான் வாடாமல்லி. வீடியோ எடுத்திருக்கேன், எந்தெந்த வீடியோ எப்படி இருக்குன்னு நான் தெரில, பார்க்குவாங்க. பூ பறிச்சுட்டு போய் கட்டிடலாம். நிறையா இருக்கிறதுனால ஆசையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே கோர்த்து பாப்பாவுக்கு அழகாக ஒரு ரவுண்டாக வச்சு விட்டுடலாம். வச்சு அழகாக இருக்கும். சின்ன குழந்தைக்கு நம்ம ஜடை ஸ்டல் ஸ்டைல் பண்ணி காமிச்சிக்கிறோம். சாயங்காலம் எல்லா பூவையும் இப்போ மாடல் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். சாரீக்கு ஏற்ற கலரு, எந்தெந்த சாரீ போடுறாங்களோ அந்தந்த சாரீக்காக பூ வந்து ஸ்ப்ரே அடித்து கொடுக்குறாங்களாம் சேலத்தில். ஒரு வீடியோவில் நான் பார்த்தேன். அந் அப்படி இருக்கும்போது நம்ம கிட்டே இந்த மாதிரி பூவை பறிச்சுட்டு போய் கட்டி நம்ம அதுக்கேற்ற ட்ரெஸ்ஸை போட்டுக்குவோம். அவங்க ட்ரெஸ்ஸுக்கேற்ற பூ போட்டால், ட்ரெஸ்ஸுக்கேற்ற பூ வாங்கினா நம்ம பூவுக்கேற்ற ட்ரெஸ் போட்டுக்குவோம். ஏன் பூத்து வேஸ்ட் ஆகுது, நம்ம வச்சு அழகாக வீடியோ போட்டுக்கலாம். பறிச்சிடலாமா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க. வீடியோ தான் வந்து கம்மியான பேர் தான் பார்க்குறீங்க, நிறைய பேர் பார்க்க மாட்டேங்கிறீங்க, ஆதரவு கொடுக்க மாட்டேங்கிறீங்க. எங்களையும் வளர வைங்களா, நீங்கள் பார்த்தா எங்களை வளர வச்சிடலாம். பாப்பா வேலைக்கு கூட போகாமல் முழு நேரமாக யூடியூப்லேயே இருக்காங்க, அவங்களுக்கு ஆதரவு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு முக்கியமான பூவை பறிக்காமல் போயிட்டோமே, டிசம்பர் பூ. இங்கே பாருங்க, கோவப்பழ பூ, கோவப்பழ உதட்டழகி, ஒயிட் கலர் பூ அழகி. பாருங்க எப்படியோட இயற்கை தாயோட வரப்பிரசாதம் பாருங்கள். கலர் கலராக பூ, இயற்கையான காற்று, வேப்ப மரம், அழகாக இருக்கு இல்லைங்களா? அழகு, இயற்கை கொஞ்சம் எழில்மிகு ஏரியா. நம்மளே ஒரு இயற்கையை உருவாக்கி நம்மளே அதுக்குள்ளே நின்று வீடியோ எடுத்து நம்மளே சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதான். எங்கே இப்போ இருக்கிற சூழ்நிலையில் ஊட்டி கொடைக்கானல்னு போகிறது, இதையே குளு குளு ஊட்டியாக மாற்றிக்க வேண்டியதுதான். நிழல் பாருங்கள், தேங்காய் பாருங்கள், முருங்கைக்கீரை பாருங்கள். இப்போ இங்கே ஒரு அடுப்பும் ஒரு கிலோ ரைஸும் தான் ஃப்ரெண்ட்ஸு தேவை. ஒரு கட்டில், கீழே படுத்தா எறும்பு கடிச்சிரும், பூச்சி கடிச்சிரும். ரெண்டு குண்டான், குண்டான் கூட வந்து அங்கே பக்கத்து வீட்டில் வாங்கிக்கலாம். அப்படியே சாதத்தை வடித்து தக்காளியாக பச்சை மிளகாவை பறித்து, அவரைக்காயை பறித்து சாம்பார் வச்சு, கீரையை பொரியல் பண்ணி, புளிச்ச கீரையை கடைஞ்சி தக்காளியை போட்டு ரசம் வச்சு, ஒரு கிலோ அரிசியை வடித்து சாப்பிட்டுட்டு நிம்மதியான தூக்கம். ஏக்கத்தை ராசாவுக்கு தூக்கம் என்னன்னு சொன்னானாம். ஏ ஏக்கம் எதுவும் கிடையாது, குறிக்கோள் எதுவும் கிடையாது. இந்த விவசாயத்தை வந்து குறிக்கோளாக வச்சுக்கிட்டு சாப்பிட்டுட்டு தூங்கி எழுந்துச்சி திரும்பி வெய்யதாக இருந்து திரும்பி கொல்லையில் ஏதாவது வேலை பார்க்கலாம். மூணு வாழை மரம் இருக்க வச்சுருக்கோம். இது எப்போ தார் போடுதுன்னு தெரியல. விநாயகருக்காக ச இது செம்பருத்தி பூவும் இந்த வாழை இலையும் அவசியம் தேவைங்க. இந்த நாற்பத்தெட்டு நாள் படைக்கும்போது இலை போய் ஒவ்வொருத்தவங்க கொல்லையிலையா தேடுவோம். அன்னைக்கு முடிவு பண்ணோம் நம்ம கொல்லையில் வாழைக்கன்று போடணும்னு. போட்டு வளர்ந்துட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அங்கே வாழை மரத்துங்கீழ தான் சாப்பாடு இருக்குது. வாங்க நம்ம டிசம்பர் பூவை பறிச்சுட்டு போயிடலாமா? ஐ குட்டி செடி ரெண்டு வந்திருக்குங்க. டிசம்பர் செடி இந்த ஒன்று வந்திருக்குங்களா? அடுத்த வருஷம்லாம் பார்த்திங்கன்னா பூ பூத்து த தள்ளும். வாங்கக்கா வாங்க பூ பறிக்கும். இது வந்து நம்ம வீட்டில் ஒரு ஊஞ்சல் விநாயகர் இருக்கார் இல்லைங்களா, அவருக்கு எடுத்துகிட்டு போய் சமர்ப்பிக்கும். ஊஞ்சல் விநாயகரே உனக்காக பூ பறிச்சாச்சு, செம்பருத்தி பூ. சங்கடகர சதுர்த்தி ஆனால் எப்படியும் ஒரு பத்து பூ பூக்கும்னு நினைக்கிறேன். இந்த சங்கடகர சதுர்த்திக்கு பார்க்கலாம். பூ பறிச்சாச்சுங்க. எறும்பு இருக்குங்க, பிடிச்சி நல்லா கடிக்குது. போக்கில் கீரை பறிச்சுட்டு போயிடலாமா? முருங்கைக்கீரை ரெண்டு நாள் பறிச்சுட்டு போய் வேஸ்ட் ஆயிடுச்சு. இன்றைக்கி பறிக்கிறோம், கடைஞ்சி சாப்பிட்றோம். சத்தே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ரத்தம் கம்மியாக இருக்குது. அதனால் முருங்கைக்கீரை சாப்பிட சொன்னாங்க. பறிச்சுட்டு வந்து ரெண்டு நாள் வெள்ளிக்கிழமைன்னு சமைக்கலை. ஒரு நாள் எதுக்கு ஒன்று பறிச்சுட்டு வந்தோம். அன்னைக்கு வெள்ளிக்கிழமை தான் நினைக்கிறேன். ரெண்டு நாள் வெள்ளிக்கிழமை ஆயிடுச்சு. இந்த இதுக்கு வந்து ஒரு கயிறு எடுத்து கட்டலான்னு பார்க்குறேன். என்ன பண்ணுறது, கயிறு ஒன்றும் இல்லையே. இந்த ரோஜாவை வந்துங்க இடம் சரியான இடத்துல வைக்காமல் விட்டுட்டோம். நிழல் இருந்தால் நல்லா குளு குளுன்னு பூக்கும், வெயில் இல்லாத வெயில் ஆச்சா வாடிடும்னு பார்த்தா பூவே பூக்க மாட்டேங்குது. என்ன பண்ணுறது? இப்போ தான் கொழுந்து எடுத்துருக்கு. பூ பூத்துட்டு கிள்ளி விடணும், அவங்க கிள்ளி விடாமல் விட்டுட்டாங்க. இது எப்படியாவது இதில் பூ எடுத்துடணுங்க. இது பார்த்திங்கன்னா இந்த தண்ணிக்குள்ளெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, ஒரு நீல கலர் பூ பூக்கும்ல, அந்த பூ இது. டிசம்பர் பூ மாதிரியே இருக்கும். ஒவ்வொரு பூவுக்கும் ஒவ்வொரு மாற்று செடி இருக்குது. இதை பார்த்திங்கன்னா நிறைய கார்டன்லலாம் வச்சுருப்பாங்க. இது பூ அழகாக இருக்கும். ஆனால் பிடுங்கிட்டேன் நான். இந்த செடியை போட்டு அதை அழுத்துது, அதனால். இருங்க ஒரு நிமிஷம், நம்ம இதை கட்டிடுவோம். கயிறு இல்லை, அதனால் கோவை கொடியாலேயே கட்டுறோம்.
ரோஜா இந்த இடம் கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். பாதி செடி உடச்சிச்சு. கோடு மாடாக அதை தான் வளர்ந்துருக்கு. ஒரு அர்த்தமாக வளர்ந்தா அதை வந்து என்ன பண்ணுறது? நான் இங்கே இருந்தேன்னா எல்லாத்தையும் செஞ்சு வச்சுருவேன். போயிட்டு போயிட்டு வர்றதுக்கு நமக்கு லேட்டாகுது. மூலிகைன்னா மூலிகைங்க, அப்படி ஒரு மூலிகைங்க கொல்லையில். இனிமேலுக்கு நமக்கு கவலை இல்லைங்க. நம்ம விநாயகருக்கு மல்லிகைப்பூ செடியில் வந்து ரொம்ப இழுத்தா நம்ம வேலி தான் உடைய மாட்டுறது. பாருங்கள் செடியெலாம் அப்படியே செடி இந்த மரவள்ளி கிழங்கு அப்படியே நட்டு வச்சாங்களாட்டு குச்சி எதுக்கோ எடுத்துகிட்டு வந்து அந்த குச்சி எப்படி இருக்குது பாருங்கள். பாருங்க கோவை செடி படர்ந்து வந்து இடைஞ்சல் பண்ணுது.
இது எல்லாத்தையும் கீழே வந்து நல்லா கொத்தி விட்டு ஒரு குடம் தண்ணி ஊற்றினோம்னா டெய்லி இப்போ ஓரளவு இந்த செம்பருத்தி செடி தெரிகிற அளவுக்கு எல்லாத்தையும் பிச்சு போட்டுட்டேன். இது ஒரு நெல்லிக்காய் செடி. வெடி தக்காளி இது இருக்குது பாருங்க. இது இப்படி சத் டப்புன்னு சத்தம் கேட்கும் பழம், அதுதான் இது வெடி தக்காளி பேர் இதுக்கு. செடியில் பூத்துருக்கு பாருங்க. இது சாப்பிடுவாங்க, நல்லாயிருக்கும். எறும்பு அதிகமாக இருக்குது அந்த இடத்துல. கால் பயங்கரமாக கடிச்சிருச்சு. இந்த வாடாமல்லி பூவை பறித்து எடுத்துகிட்டு போய் கட்டி வச்சலாமா? வேஸ்ட்டாக தானே போகுது.
விரை உளுந்து முளைக்கும். விரை பூ பூ பறித்து எடுத்துகிட்டு போய் கட்டி வச்சுக்கலாம். இங்கே கொஞ்சம் முருங்கை செடி கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. இப்போ நம்ம வாடாமல்லி பூ கொஞ்சம் பறிச்சுக்கலாம் நமக்காக வீட்டுக்கு. கலர் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அந்த காலத்தில் கதம்பத்தில் இதை தான் கட்டி வைப்பாங்க, சூப்பராக இருக்கும். வாடாமல்லி, மருகு, இது துலுக்க சாமந்தி பூ, அப்புறம் ஒரு இலை ஒன்று இருக்கும் இல்லைங்களா, ஆடாத்தொடை இலை மாதிரி, அதுதான் வந்து இதுக்கு வந்து ஸ்பெஷலே. அதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம் இருக்குது. எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம பறிச்சுட்டு போகலாம் வாங்க. எறும்புங்க பயங்கரமாக கடிச்சிருச்சு. நம்ம இதை கொஞ்சம் பறிச்சுக்கலாம்.